அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்க ஆமாம் ஏன்ப்பா முன்னே அடி இருந்துக்கிட்டு என்ன அடி அடிக்க உட்றாயா வர வர உலகத்தில் ரவுடீசம் கூட கம்ப்யூட்டர் மயமாய் போச்சியா இனிமேல் எவனும் கத்தி அருவாளெல்லாம் எடுத்து சண்டை போட மாட்டான் இந்த மாதிரி ரோபோவும் ரிமோட்டும் வச்சு சண்டை போடுவாங்க போல் இருக்கு ஐயா காலம் எவ்வளோ மாறிப்போச்சு ஏய் ஆளுங்களை வந்து அள்ளிக்கிட்டு போ சொல் இல்லைங்க உள்ளே தான் செதைஞ்சு போயிருக்கு வெளியில சேதாரமே இல்லை இந்தா இந்த பத்தாயிரம் ரூபாயை வச்சுக்கோ நீ எந்திரிக்கிறதுக்கு எப்படியும் நாளாகும் நல்லா நல்லி எலும்பு சூப்பாக வச்சு குடி ஆஹா வழியோட ஃபீலிங்கை புரிஞ்சவன் போல இருக்குது என்னது கோச்சா உள்ளே போய் ரொம்ப நேரமாச்சு இன்னும் காணும் ஆஹா கிட்ட அடி வாங்கினது போய் இப்போ ரோபோக்கிட்டையும் அடி வாங்கிட்டோம் ஐயா வெளியில் ஆள் இருக்கான் ரொம்ப ஒரு மாதிரி போனோம்னா அவன் நம்மளை கேவலமாக பார்ப்பான் முடிஞ்ச வரைக்கும் கெத்தாக போவான் அடே கோச்சா வந்துட்டாரு கோச்சா வா கோச்சா மொத ஆட்டோப்படி என்ன கொச்சா ரொம்ப டயர்டாக இருக்கீங்க ஏண்டா நான் என்ன சரவண பவனுக்கு போய் போண்டாவும் சாம்பாரும் சாப்பிட்டுட்டு வரேனா உள்ளே போய் வளர்ந்தான போட்டு பொலந்துட்டு வந்திருக்கேன்டா டயர்டாக இருக்காமல் என்ன செய்யும் கேட்குறாம்பார் கேள்வி சாரி கொச்சா உணச்சி வசப்பட்டு அப்படி கேட்டுட்டேன் எனக்கு தெரியும் நீங்கள் வளர்ந்தான பொலந்து கட்டிட்டு வருவீங்கன்னு அதனால தான் போகிறப்ப போய் பெஸ் ஸ்டாப்பில் சொல்லி அனுப்புனேன் எடுபட்ட பயலை நீ பெஸ் சொல்லையில எல்லாம் ஒவ்வொருத்தனும் என் பெண்டை கழட்டுறாங்கடா என்ன அடி தெரியுமா உங்கள் வீட்டடி எங்கள் அடி இல்லை வள்தானே எப்படி கொஞ்சம் அடிச்சிங்க ஆஹா எப்படி அடி வாங்கினீங்கன்னு கேட்குறதுக்கு பதிலாக எப்படி அடிச்சிங்கன்னு மாற்றி கேட்குறாங்க இல்லையா இது ரொம்ப டிஃப்ரெண்டான அடியாக இருந்துச்சுடா உனக்கு ஒன்று தெரியுமாடா நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைடா ஆமா எனக்கு அப்போவே தெரியும் கோச்சா நீங்கள் எப்படி மண்டேனா உண்டில் நாக்குறீங்களோ அதே மாதிரி இந்த வளர்ந்தானையும் ஒரு வழி பண்ணிடுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் டே சத்தம் போட்டு பேசாதரா அடி யார் வாங்கினான்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்மளை இவ்வளோ பில்டப் பண்ணுறானேயா நாம தான் வாங்கணும்னு சொன்னோம்னா இங்கேயே நம்மளை விட்டுட்டு போயிடுவான் போடா போய் முத ஆட்டோ பிடிச்சிட்டு வா கையில் சுத்தமாக பணம் இல்லை கொச்சா பணம் என்கிட்ட இருக்கு எது கொச்சா பணம் நான் அடிச்ச அடி தாங்க முடியாமல் என்னை விட்டுடு விட்டுடுன்னு கதறனா நான் முடியவே முடியாதுன்னு சொன்னேன் அப்புறம் என்ன நினைச்சாங்க தெரியல இந்த பத்தாயிரம் ரூபாயை எடுத்து லஞ்சமாக கொடுத்து என்னை விட்டுருன்னு காலில் விழுந்து கெஞ்சினான் பொழைச்சி போட்டுமேன்னு விட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துட்டண்டா ரபடிண்ணா நீ தான் கொச்சா பக்க ரபடி ஒரு ரவடியே அடி தாங்க முடியாம உனக்கு பணம் கொடுத்துருக்கானா அப்ப நீ எப்பேற்பட்ட கொச்சா உங்க கூட இருக்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு கொச்சா என்ன பேசுனா இப்ப மூஞ்சையே ஒரு மாதிரி பார்க்குறான் என்ன கொச்சா ஒரே ஈரமா இருக்கு ஆஹா ரோபோ காரி துப்புனத சரியாக தொடக்க போல இருக்கு டேய் அவனை அடிச்சுக்கிட்டு இருக்கையிலேயே பவர் கட் ஆகி போச்சுடா ஒரே வேர்வை அப்பயும் நான் அவனை உடல அத்தான் அடிச்சு முடிச்சு அப்படியே வந்துட்டேன் இங்கே இருங்க ஆட்டோடு வரேன் ஆஹா அடி வாங்கினது மட்டும் இல்லாமல் நம்மளை பொய் மேலே பொய் பேச வச்சிக்கிட்டே இருக்கான் ஐயா காசு கொடுத்தான்னு ஒரு பொய் சொன்னதும் எவ்வளோ தூக்கி வச்சு கொண்டாடுறான் இதே ரோபோ காரி துப்புனது சொல்லியிருந்தா இவன் நம்மளை காரி துப்பி இருப்பான்ஸ் கொஞ்சம் ஆட்டோ ரெடி போலாம் மதோ இந்த ஸ்பாட்டை விட்டு எஸ்கேப் ஆகணும் கொச்சா அந்த வலந்தனோட செல்ஃபி கெட்டணே எடுத்துட்டு வந்தீங்களா நாம் செத்து பொழைச்சி வந்தது தெரியாமல் இவன் செல்ஃபி கேட்குறானே ஐயா ம் இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்